தமிழக மருத்துவ கவுன்சிலிங் இரண்டாம் சுற்று ஆயிரத்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது எம்.பி.பி.எஸ். இடங்கள் காலி. தமிழகத்தில் இரண்டாம் சுற்று மருத்துவ கலந்தாய்வு தொடங்கியுள்ள நிலையில் எம்.பி.பி.எஸ். மற்றும் பி. டி. எஸ். படிப்புகளில் எவ்வளவு காலியிடங்கள் உள்ளன? ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டுக்கு எவ்வளவு இடங்கள் உள்ளன உள்ளிட்ட முக்கிய தகவல்களை பார்ப்போம். தமிழகத்தில் எம்.பி.பி.எஸ். மற்றும் பி. டி. எஸ். ஆகிய படிப்புகளின் மாணவர்கள் சேர்க்கைக்கான கவுன்சிலிங் நடைபெற்று வருகிறது. முதல் சுற்று நிறைவடைந்து ஏழாயிரத்து ஐநூற்று பதிமூன்று பேருக்கு மருத்துவ இடங்கள் ஒதுக்கப்பட்டன. இதனையடுத்து இரண்டாம் சுற்று கவுன்சிலிங் தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் இரண்டாம் சுற்று மருத்துவ கலந்தாய்வுக்கு அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நூற்று ஐம்பத்து ஒன்பது எம்.பி.பி.எஸ். இடங்கள் காலியாக உள்ளன. இதில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் அதிகபட்சமாக எழுபத்து ஆறு இடங்கள் காலியாக உள்ளன. அரசு மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை இருபத்தி எட்டு கல்லூரிகளில் நூற்று ஐம்பத்து ஒன்பது எம்.பி.பி.எஸ். இடங்கள் காலியாக உள்ளன. இ. எஸ். ஐ. மருத்துவக் கல்லூரியில் இரண்டு எம்.பி.பி.எஸ். இடங்கள் உள்ளன. தனியார் மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் இருநூற்று நாற்பத்து ஒன்பது எம்.பி.பி.எஸ். இடங்கள் உள்ளன. மேனேஜ்மென்ட் கோட்டாவில் அறுநூற்று பதினாறு இடங்கள் என மொத்தம் எண்ணூற்று அறுபத்து ஐந்து இடங்கள் உள்ளன. மேனேஜ்மென்ட் கோட்டாவில் நூற்று எழுபத்தேழு இடங்கள் பொதுப்பிரிவில் உள்ளன. கிறிஸ்தவர் பிரிவுக்கு இருபத்தேழு இடங்களும், மலையாளம் பிரிவுக்கு ஏழு இடங்களும், தெலுங்கு பிரிவுக்கு எழுபத்திரண்டு இடங்களும், என். ஆர். ஐ. கோட்டாவில் முன்னூற்று முப்பத்து மூன்று இடங்களும் உள்ளன. அதே நேரம் தனியார் பல்கலைக்கழகங்களில் இருநூற்று இருபத்து மூன்று எம்.பி.பி.எஸ். இடங்கள் உள்ளன. ஒட்டுமொத்தமாக ஆயிரத்து இருநூற்று நாற்பத்து ஒன்பது எம்.பி.பி.எஸ். காலியாக உள்ளன. இதில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் நானூற்று எழுபத்து ஏழு எம்.பி.பி.எஸ். இடங்கள் உள்ளன. பி. டி. எஸ். படிப்பில் எழுபத்து மூன்று இடங்கள் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ளன. தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகளில் தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு இடங்களும், தனியார் பல்கலைக்கழகத்தில் நான்கு இடங்களும் உள்ளன. ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டு பிரிவில் பல் மருத்துவத்தில் மட்டும் இடங்கள் உள்ளன. அரசு கல்லூரிகளில் மூன்று இடங்களும், தனியார் கல்லூரிகளில் பதினாறு இடங்களும் உள்ளன.